பரீட்சைக்கு தோற்றியவர்களிலே கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர வகுப்புகளுக்காக தகுதி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 2,37,026. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கையில் 73.45% ஆகும். அதே வேளையிலே 9 பாடங்களிலும் சித்தி எய்த தவறியவர்களுடைய சதவீதம் 2.34 வீதமாக இருக்கிறது. இவர்களுள் 9 பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 13,392. இது மொத்த பரீட்சார்த்திகளில் 4.15% ஆகும்.
மாகாண ரீதியில் பெறுபேறுகள்.
மாகாண மட்டத்திலே மேல் மாகாணம் 74.47%, மத்திய மாகாணம் 73.91%, தென் மாகாணம் 75.64%, வடமாகாணம் 69.86%, கிழக்கு மாகாணம் 74.26%, வடமேல் மாகாணம் 71.47%, வடமத்திய மாகாணம் 70.24%, ஊவா மாகாணம் 73.14%, சபரகமுவ மாகாணம் 73.44% மொத்தமாக அந்தந்த மாகாண மட்டத்திலே இந்த பரீட்சைக்கு தோற்றியவர்களே சித்தியடைந்திருக்கிறார்கள்.
மீள் பரிசீலனை.
இப்பரீட்சையினுடைய மீளாய்வு பணிகள் இம்மாதம் 14ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரையிலே நிகழ்நிலையிலே கோரப்பட்டிருக்கின்றன.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எப்போது? கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
පත්‍ර පැවැත්වීම දැන් ආරම්භ කර තිබෙන්නේ.
விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன.
මේ මාස 21 වෙනිදායින් අයදුම්පත් පැවරීම අවසන් කරනවා.
இம்மாதம் 21ஆம் திகதியுடன் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நிறைவடைகின்றன.
2025 නොවැම්බර් මාසයේ 10 වෙනිදා සිට දෙසැම්බර් මාසේ 5 වෙනිදා දක්වා අපොස උසස් විභාගය පැවැත්වීමට කටයුතු අපොස උසස් විභාගය පැවැත්වීමට කටයුතු අපි සූදානම් කරමින් පවතිනවා.
2025 நவம்பர் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை நடத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையும் இந்த ஆண்டிலா நடைபெறும்.
පෙබරවාරි මාසයේ.
பிப்ரவரி மாதத்தில் நடத்துவதற்கே நாங்கள் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம்.